ஏம்மா, நான் சன் டிவி ரிப்போர்ட்டர் மகாராஜன் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா? சேஃப் ஆயிட்டீங்களா?
நல்லா இருக்கோம். தார்ச்சுலா வந்துட்டோம் ஹெலிகாப்டர்ல.
ஹெலிகாப்டர்ல இல்லை, எத்தனை பேரை மீட்டிருக்காங்க?
என்னம்மா?
எத்தனை பேர் ஹெலிகாப்டர்ல மீட்டிருக்காங்கம்மா மொத்தம்?
ஒரு ஹெலிகாப்டருக்கு 5 பேரு வரோம். ஒவ்வொரு ட்ரிப்பா அடிச்சிட்டு இருக்காங்க, 5 5 பேரா.
சரி,
3 ட்ரிப் வந்தாச்சு.
மொத்தம் 15 பேர் வந்துட்டீங்களா?
வந்தாச்சு.
15 பேர். இப்போ எங்கே வந்திருக்கீங்க? இப்போ நீங்கள் தாவாகாட்லேருந்து எங்கே வந்திருக்கீங்க?
தார்ச்சுலா.
என்னம்மா?
தார்ச்சுலா அப்படிங்கிற டவுனுக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கு. இப்போ அங்கே சாப்பிட்டீங்களா? உடல்நிலை எப்படி இருக்கு?
ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கோம்.
எல்லாமே நல்லா இருக்கீங்க. இப்போ வந்து மற்ற இடம்லாம் அங்கே மழை எப்படி இருக்கு? நிலச்சரிவு எப்படி இருக்கு?
நிலச்சரிவு இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. மழை நின்னு போச்சு, இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குது.
ஆ,
ஆனா நிலச்சரிவு இருந்துகிட்டே தான் இருக்கு.
இப்போ நீங்க அங்கேருந்து எப்போ கிளம்புறமான்னு ஏதோ சொல்லியிருக்காங்களாமா?
உடனே ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷா பண்ணிட்டு எல்லாரும் வந்த உடனே 30 பேரும் வந்த உடனே வேன் எடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஆ, வேணும் எடுத்து டெல்லிக்கு வந்துடுறீங்களா?
டெல்லிக்கு வரோம்.
டெல்லிக்கு வரேன். இப்போ நீங்க அந்த நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து நிலச்சரிவுல மாட்டிருக்கும் போது சாப்பாட்டுக்கு என்ன பண்ணீங்க?
சாப்பாட்டுக்கு நாங்க நேத்தி மத்தியானம் வந்து நாராயண ஆசிரமம்னு சொல்லிட்டு கிளம்புனோம் இல்லையா, அங்கேயே சாப்பிட்டு தான் நாங்க கிளம்புனோம்.
ம். ஆ ஆ ஆ
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு வந்து புத்தி அப்படிங்கிற இடத்துக்கு வந்தோம். ஹெலிகாப்டர் ஸ்டேஷன் இருக்குல்ல, இடத்துக்கு வந்தோம்.
ஆமா ஆமா.
ஆர்மி கேம்புக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்டேக்கு ஃபுட் எல்லாம்.
ம் ம்.
நைட்டு அங்க ஸ்டே பண்ணியிருந்தோம், சாப்பிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
இப்ப காலையில அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு அங்கிருந்தே ஹெலிகாப்டர் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி இப்ப தார்சுலா வந்துட்டோம்.
பார்சலா வந்துறீங்க. இப்போ நீங்க நேத்து ஆதி கைலாஸ்ல இருந்து வரும்போது உங்க வண்டி பெட்ரோல் இல்லாம நின்றுச்சு.
பிரச்சனை
அப்ப நிலச்சரிவு வந்து நீங்க நேர்ல பாத்தீங்களா?
இல்ல இல்ல, பெட்ரோல் இல்லாம எல்லாம் நிக்கல.
ஆ.
வரும்போது நிலச்சரிவு ஒரு என்ன சொல்ற, ஒரு 500 மீட்டர் தூரத்துல அப்படியே வந்து வெடி வச்சு இது பண்ண மாதிரி தெரிஞ்சுது, ஒரே புகையா தெரிஞ்சுது.
ம் ம் ம்
அந்த கல்லை ரிமூவ் பண்றாங்க போல இருக்கு, பாதையில வெடிச்சு அதனால தூசியா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டோம்.
ம் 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 ம்
வந்து ஆர்மி பர்சன்லாம் சொன்னாங்க, இல்ல பெரிய மலைச்சரிவு, ஒண்ணுமே செய்ய முடியாது ஒரு வாரத்துக்கு அப்படின்னு வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் கான்டாக்ட் பண்ணி ஹெலிகாப்டர்ல இப்ப தார்ச்சுலாவுக்கு வந்துட்டோம் சேஃபா.
ம் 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 ம். பார்சலா நேர்ல பாத்தீங்களா? அந்த நேத்து நிலச்சரிவு வரும்போது நேர்ல பாத்தீங்களா? அந்த அது எப்படிமா இருந்துச்சு உங்களுக்கு பாக்குறதுக்கு? நேத்து அந்த நிலவுச்சரிவுலாம் பாத்தீங்களா? அந்த மாதிரி வெடி வைக்கிற மாதிரி புகை மண்டலமா இருந்துச்சு சொன்னீங்களே, அது பாக்குறதுக்கு எப்படி இருந்துச்சு?
ரோடு ஃபுல்லா அப்படியே விழுந்துருச்சு, நடந்து போக முடியாது நீங்க ரோட்ல.
அப்பமா ம் ம். பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படி?
அதான் முதல்ல புகை மாதிரி வந்துச்சு, நாங்க நினைச்சிட்டு இருக்கோம் வெடி வச்சு கிளப்புறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இப்போ நீ அங்கே இருந்துக்கும் போது நம்ம வந்து திருப்பி நம்ம சிதம்பரத்துக்கு வருவோமா, தமிழ்நாட்டுக்கு வருவோமா அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சா?
இல்ல, நாங்க பயப்படல. கொஸ்டின் 2 வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, எங்களுக்கு மறுபடியும் போய் இங்க தங்கணும், ஏற்கனவே 4-5 நாள் டிலே ஆயிடுச்சு ஒண்ணு.
ம்.
ரெண்டு, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நான் டேப்லெட்ஸ் தீர்ந்து போச்சு.
மாத்திரை.
சுகரு ப்ரெஷருக்கெல்லாம் டேப்லெட் அது போச்சு.
ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆ.
அது எப்படி வாங்குறது எல்லாம் அங்கெல்லாம் கிடைக்காதான்.
ம் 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 ம்
இதான தவிர மத்தபடி ஒன்றும் இல்ல, டிலே ஆகுதுங்கிற ஒரே இதுதான்.
ம். இல்லைம்மா, நீங்கள் நேற்று போட்ட பிளான் படி வந்து ஆதி கைலாசை பார்த்துட்டு டெல்லி திரும்புற மாதிரி தான் பிளானா, இல்லை வேற ஊருக்கு எதுவும் போகிற மாதிரி பிளான்ல இருக்கா?
எங்க பிளான் 13th நாங்க சிதம்பரம் வர்ற மாதிரி.
சரி சரி.
இப்ப எவ்வளவு 2-3 நாள் டிலே ஆயிடுச்சா, இன்னும் 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
சரிம்மா. இப்போ இது வரைக்கும் 15 பேர் வந்திருக்கீங்களா?
15 பேர் வந்திருக்கோம், வந்துட்டோம்.
ஓ, சேஃபாக வந்துடுங்க. மீதி 15 பேரும் மீட்கிற பணியில் ஹெலிகாப்டர் இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேட்சா வர வர ஹாஸ்பிட்டல் போய் மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு ரூமுக்கு வரோம்.
ஓ, சாப்பாடுலாம் எல்லாமே அங்கே தான், ரூமில் தான்.
ஆமா.
சரிம்மா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.